திங்கள் முகம் சிறுகதை. வழக்கமாக நான் போகும் அந்த பேருந்து நிலையத்தில் தான் அவளை பார்க்கிறேன். கடந்த 2 வாரங்களாக இந்த பேருந்து நிலையத்தை நான் தேர்ந்தெடுத்ததற்கு காரணமே அவள்தான். அவள் இந்த பேருந்து நிலையத்தில் தினந்தோறும் காத்திருக்கிறாள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அன்றிலிருந்து நான் வழக்கமாக போகும் பைக் பயணத்தை பேருந்து பயணமாக மாற்றிக்கொண்டேன். அவளை பற்றி நான் அவசியம் உங்களிடம் கூறியாக வேண்டும். நான் குடியேறிய தெருவில் கடைசி வீடு அவளுடையது. என் வீட்டு வழியாகத்தான் அவள் தினந்தோறும் நடந்து செல்வாள். அவளை பொறுத்தவரை அந்த தெருவில் புதிதாக குடியேறிய என்னை அவள் கவனித்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை அவளைத் தவிர நான் வேறு யாரையுமே அந்த தெருவில் கவனிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவள் எப்போதுமே குடைபிடித்தபடியே நடந்து செல்கிறாள். தலையைச் சுற்றி சிறு மெல்லிய துணியால் முகத்தை மூடிய வண்ணம் இருக்கிறாள். பெருநகரங்களில் பெரும்பாலும் மோட்டார் வாகனங்களினால் ஏற்படக்கூடிய கார்பன் நச்சுப்புகை அதிகம். அது காற்றில் கலந்து நாசி துவாரத்தில் சென்று மூச்சு விடுவதை கூட சிரமமாக்கியிருக்கிறது. அதுபோன்று இவளுக்கும் ஏதோ ஒரு டஸ்ட் அலர்ஜியாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அதனால்தான் அவள் எப்போதுமே முகத்தை மூடிக்கொண்டிருக்கிறாள். நிறம் மங்கிவிடக்கூடாது என்பதற்காக கூட அவள் தினசரி குடை பிடித்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். அவள் மற்ற நேரங்களில் வீட்டிலிருந்து தெருவோரமாக காய்கறி வாங்க செல்வதையோ குப்பை கூடையை கொண்டு செல்வதையோ கூட நான் பார்த்ததில்லை. நான் பார்க்கும் ஒரே காட்சி, அவள் குடையை எடுத்துக்கொண்டு தன்னை முழுவதுமாக மறைத்து கொண்டு தெருவில் நடந்து செல்வாள். அவள் எதிர்பார்க்கின்ற அந்த பேருந்து வந்தவுடன் குடையை மடக்கி ஹேண்ட்பேக்கில் வைத்துக்கொண்டு பஸ்ஸில் ஏறி பின் சீட்டில் அமர்ந்து கொள்வாள். அவள் பெரும்பாலும் யாரையும் நிமிர்ந்து கூட பார்ப்பதில்லை. யாராவது அவளிடம் பேச்சு கொடுக்கும் பொழுது ஆம், இல்லை என்ற ஒற்றை வார்த்தையில் மட்டுமே பதில் அளிக்கிறாள். அவளாக யாரிடமும் சென்று பேசிக்கூட நான் பார்த்ததில்லை. ஏனோ அவளை பின்தொடர வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அவள் கால்களை நான் கவனித்திருக்கிறேன். தாமரை இதழ்கள் மஞ்சள் பூசியதை போன்ற ஒரு அழகு. மிகவும் உன்னிப்பாக நகத்தை கூட கவனித்திருக்கிறேன். அதில் கூட தாமரை மொட்டுக்களின் நிறம்தான் எனக்கு தெரிந்தது. பேருந்து பயணத்தின் போது இன்று நான் அவளை பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். அவளது கையை பார்த்தேன். டிக்கெட் எடுப்பதற்காக கண்டக்டரிடம் பணத்தை நீட்டினாள். அப்போது தற்செயலாக அல்ல, எனது காத்திருப்புக்கு ஏற்ற பலனாக அவளது கையை கவனித்தேன். அதில் கூட தங்கத்தின் பளீரென்ற ஒளிதான் எனக்கு தெரிந்தது. ஓரிரு நாட்களில் அவள் இறங்கும் பஸ் ஸ்டாப்பில் நானும் இறங்கி அவளை பின்தொடர்ந்திருக்கிறேன். அவள் பஸ்ஸிலிருந்து இறங்கியவுடன் முதலில் ஹேண்ட்பேக்கிலிருந்து குடையை விரிப்பாள். அப்படியே நடக்க ஆரம்பித்து விடுவாள். அவள் பணிபுரியும் இடம் சென்றவுடன் குடையை மடக்கிவிட்டு உள்ளே சென்று விடுவாள். எனது அலுவலகம் தாண்டி 3வது பஸ் ஸ்டாப்பில் தான் அவள் வழக்கமாக இறங்குவாள். அவள் இறங்கிய பிறகு மறுபடியும் நான் எதிர்ப்புறம் வந்து வேறொரு பஸ் ஏறி எனது அலுவலகத்திற்கு திரும்பி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தேன்.
இப்போது எனக்கு இருக்கும் ஒரே பிரச்சனை என்னவென்றால், எனது அலுவலகத்தில் வேலை பளுவோ, எனது குறைவான மாத சம்பளமோ, என்னை எப்போதுமே திட்டிக் கொண்டிருக்கும் அந்த மேனேஜரின் தொந்தரவோ, எப்ப சார் கல்யாணம் என்று அடிக்கடி கேள்விகளால் துளைத்து கொண்டிருக்கும் அந்த வயதான வாட்ச்மேனோ இல்லை. எனக்கு இருக்கும் ஒரே பிரச்சனை அவள் முகத்தை பார்ப்பது ஒன்றை தவிர வேறில்லை. எனது கணிப்புப்படி அவளுக்கு இன்னும் திருமணம் ஆகியிருக்காது. ஏனென்றால் அவளுடன் ஒரு வயதான பெரியவரும் எப்போதாவது ஒரு வயதான பெண்மணியும் இருப்பதைத்தான் நான் பார்க்கிறேன். விசாரித்ததில் அவர்கள் இருவரும் அவளுடைய தாத்தா பாட்டி என்று சொன்னார்கள். நானும் அழகான பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அப்படி எதுவும் எனக்கு அமைந்த பாடில்லை. இந்த பெண் எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நான் ஒவ்வொரு இரவும் நினைப்பேன். அன்று நான் முடிவெடுத்தேன், அவள் கிளம்பும் போதே நானும் அவளுடன் நடந்து செல்வது என்று. அதே போலவே அவள் வீட்டிலிருந்து வெளியே வரும் வரை காத்திருந்தேன். அவள் வெளியே வந்து குடை விரிப்பதை இங்கிருந்தே பார்த்தேன். ஒரு வழியாக துணிச்சலை வரவழைத்து கொண்டு அவளுடன் மெல்ல நடந்தேன். என்னங்க, ஒரு நிமிஷம் என்று அவளை அழைத்தேன். சொல்லுங்க, என்ன வேணும் என்று ஏதாவது சொல்வாள் என்று எதிர்பார்த்தேன். அப்படி எதுவும் நடக்கவில்லை. எதுவும் சொல்லாமலேயே என்னை பார்த்தாள். உங்கள் பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவள் பதில் எதுவும் சொல்லாமல் மறுபடியும் என்னை பார்த்துவிட்டு நடந்து சென்றாள். அதன் பிறகு நான் அவளுடன் இணைந்து செல்ல மனமில்லா ஒரு 10-15 அடி தூரம் பின்னாலேயே நடந்தேன். ஏன் அவள் எனக்கு பதில் சொல்லவில்லை? அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை என்று நினைக்கிறேன். பரவாயில்லை, அதற்கு வேறு ஒரு வழியை கண்டுபிடித்தேன். அடுத்த நாள் அவள் அலுவலகத்திற்கு கிளம்பிய பிறகு நான் அவளது வீட்டுக்கு சென்றேன். அங்கே அவளது தாத்தா பாட்டி இருவரும் ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் நேராக சென்று அவளை பற்றி விசாரித்தேன். பெண் கேட்டு விடுவது, இல்லையென்றால் ஊரிலிருந்து என் அம்மாவை வரவழைத்து பெண் கேட்பேன். கொடுத்தால் கொடுக்கட்டும், இல்லாவிட்டால் போகட்டும் என்று முடிவெடுத்து சென்றேன். அவளது தாத்தா என்னை பார்த்தவுடன் கோபமாக, யாரப்பா நீ, தினமும் என் பேத்தி பின்னாடியே போறியாமே, என்ன பழக்கம் இது என்று திட்டினார். நான் அவரிடம், ஐயா, நான் அது போன்ற ஆள் இல்லை. எனக்கு உங்கள் பேத்தியை மிகவும் பிடிச்சு போயிடுச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட பெண் கேட்க வந்திருக்கேன். நீங்கள் சரின்னு சொன்னால் நான் என் அம்மாவை வர சொல்கிறேன்.
உடனே இங்கிருந்து போயிடு என்று தாத்தா கோபமாக கத்தினார். அதற்குள் பாட்டி, ஏங்க அந்த தம்பியை திட்டுறீங்க? அது என்ன கேட்டுச்சு? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நேரடியாக வீட்டுக்கு வந்து கேட்குற பிள்ளைய போய் திட்டுறீங்களே. தம்பி நீ உக்காருப்பா. பாட்டி எனக்கு பரிந்து பேசியதும் பாதி கிணறு தாண்டிய தன்னம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. அப்போது பாட்டி கேட்டாள், தம்பி நீ யார் என்னன்னே தெரியாது, இப்போ தான் கொஞ்ச நாளாக உன்னை நான் இந்த தெருவில் பார்க்குறேன். இல்லை பாட்டி, நான் தனியாக வீடு எடுத்து தங்கி வேலைக்கு போயிட்டுருக்கேன். நீ மோட்டார் பைக்கில் தானே போவே, இப்போ ஏன் நடந்து போகிற? பாட்டி என்னை நன்றாக கவனித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டேன். நான் பாட்டியிடம், உங்கள் பேத்தியை பின்தொடர்ந்து செல்வதற்காகத்தான் பைக்கை விட்டுவிட்டு நடந்து செல்கிறேன் என்று கூறினால் அது நன்றாக இருக்காது என்பதை தெரிந்து கொண்டு, இல்லை பாட்டி, பைக் கொஞ்சம் ரிப்பேரு, அதான் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். அடுத்த மாதத்துலேருந்து பைக்கை சரி பண்ணிவிட்டு. சரிப்பா, நீ என் பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறியே, அவளை நீ பார்த்துருக்கியா? இல்லை, அதான் தினந்தோறும் வேலைக்கு போகும்போது பார்த்துட்ருக்கனே. இல்லைப்பா, அவள் முகத்தை பார்த்துருக்கியா? அவள் என்ன பிரச்சனையில் இருக்கா? அவள் ஏன் இங்கேருந்து வேலைக்கு போகிறான்னு உனக்கு தெரியுமா? அவங்க அப்பா அம்மா கூட இப்போ அவள் இல்லைப்பா. அவங்கள பிரிஞ்சு அவள் எங்கள் கூட இருக்கா. அதுக்கு காரணம் பாழாக போன உன்ன மாதிரி ஒரு பையன்தான்ப்பா. பாட்டி சொல்ல சொல்ல எனக்கு தூக்கி வாரி போட்டது. உன்னை ஒன்றும் சொல்லலைப்பா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. என் பேத்தியை காதலிச்சவனை இவளுக்கு பிடிக்கல, அதனால் இவ அவனை திட்டி என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பையன் தினம் தினமும் வந்து இவளை தொந்தரவு பண்ணியிருக்கான். தொந்தரவு தாங்காமல் போலீஸில் போய் என் பேத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். அடுத்த நாள் வந்து இவ காலேஜ் வாசல்லையே வச்சு இவ முகத்தை வீணாக்கிட்டு போயிட்டான்ப்பா. பாட்டி சொல்லும் பொழுது எனக்கு உலகமே தலைகீழாக சுற்றியது போல இருந்தது. சொல்லிவிட்டு பாட்டியும் தாத்தாவும் அழ ஆரம்பித்தனர். அதுக்கப்புறம் முகத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி பார்த்தாச்சுப்பா. அப்போவும் அவள் முகம் சரியாக வரலை. அதனால தான் முகத்தை மறைச்சிக்கிட்டு தினமும் அவள் குடையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு வர்றான். அப்பா அம்மா கூட இருந்தால் அந்த பழைய ஞாபகம் வந்து விட வேண்டான்னு சொல்லி தான் நான் தான் அவளை கொஞ்சம் ஆறுதலாக இருக்கட்டுமேனு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதனால தான்ப்பா சொல்கிறேன், என் பேத்தி பின்னால் நீ வர வேண்டாம், உனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, அவளுக்கு எப்படியோ ஆகட்டும் என்ற தாத்தா சொல்லிவிட்டு உள்ளே எழுந்து போய்விட்டார். நான் தீர்மானமாக பாட்டியிடம் சொல்லிவிட்டு வந்தேன், என் அம்மாவை ஊரிலிருந்து வரச் சொல்லி பெண் கேட்க சொல்கிறேன் என்று. பாட்டியிடம் பேசிவிட்டு வரும்பொழுது யோசித்தேன், உண்மையில் நிலா முகம் என்பது சற்று மேடு பள்ளங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இதுதான் விஞ்ஞானபூர்வமான உண்மை.
அவள் முகம் கூட மேடு பள்ளங்கள் நிறைந்த அந்த நிலா முகம் போலத்தான் அழகாக இருக்கும்.